ஹாய் நண்பன் பீஸ், தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. ஆகஸ்ட் 22 வந்து கொடி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து ஒத்திகை பத்திரிகை தளபதி விஜய் அவர்கள் இந்த கொடி தான் கொடியா அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, ஜஸ்ட் ட்ரையல் தான் பார்த்துருக்காங்க. ஸோ அதனால் தளபதி வந்து ஏற்றி பார்த்துருக்காரு, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பெர்ஃபெக்டாக பார்த்துருக்காரு. ஸோ மோஸ்ட்டாக பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு, கொடி எல்லாமே பக்காவாக ரெடி ஆயிடுச்சு போல். ஸோ ஆகஸ்ட் 22ஆம் தேதி கன்ஃபார்மாக வந்து கொடியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. முன்னமே நம்ம சொன்ன மாதிரியே 3 கலரில் இருக்கும் கொடி அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு இருக்குது. பட் இந்த இப்போ ஏற்றின கொடி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லோ கலரில் இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக வந்து இந்த கொடி தான் ஏற்ற போகிறாங்களா, இதுதான் கொடிங்கிறதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு ட்ரையல் தான் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த 3 கலரில் இருக்க கொடி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கங்கிறது தான் பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் பஸ்ஸும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து 22ஆம் தேதி கன்ஃபார்மாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வந்து. ஸோ வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம், ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துருக்கோம். ஏற்கனவே ரிலீஸ் ஆக வேண்டிய கொடி வந்து இப்போ தான் வருது. ஸோ மாநாடுக்கு முன்னாடியே வந்து கொடி வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த கொடிக்கு ஏற்ற மாதிரி தான் தலைவர் வந்து பேச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 3 கலருமே வந்து ஒவ்வொரு கொள்கையை வந்து இப்போ ரெப்ரசன்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பஸ் போயிட்டுருக்கு. ஸோ அந்த 3 கலரில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் டாக் போயிட்டுருக்கு. ஸோ தளபதியோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பை வந்து மெல்ல மெல்ல ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ செப்டம்பர் மந்த் வந்து மிகப்பெரிய மாநாடு வந்து நமக்காக காத்துட்ருக்கு மக்களே. ஸோ இந்த மாதிரி தளபதியும் பற்றின அப்டேட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.